அந்த ஊர் தலைவர் மூச்சிறைக்க ஓடி வந்தார் முல்லாவிடம். முல்லா முல்லா, நம் ஊர் மானத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். என்ன விஷயத்தை சொல்லுங்க தலைவரே. பல விருதுகளை பெற்ற மூன்று மூதறிஞர்கள் நமது ஊருக்கு வந்திருக்கிறார்கள். ஆளுக்கொன்றாக மூன்று கேள்விகளை கேட்கிறார்கள். யாரும் பதில் சொல்லாவிட்டால் ஊருக்கே அவமானமாகிவிடும். பரிசுகளும் தந்து அழ வேண்டி இருக்கும் அல்லவா? என்ன செய்ய என்ன செய்ய? பு, இவ்வளவுதானா? நான் பார்த்து கொள்ளுகிறேன், கவலைப்படாமல் நீங்கள் போங்கள். அந்த நாள் வந்தது. போட்டியில் கலந்து கொள்கிறார் முல்லா என்று பெருங்கூட்டம் கூடிவிட்டது. வந்தவர்கள் சென்று வந்த இடங்களிலெல்லாம் பெற்ற விருதுகளை காட்டி காட்டி பெருமை பேசிவிட்டு அமர, அவர் எதிரில் முல்லாவும் கம்பீரமாக அமர முதல் அறிஞர் கேள்வியை கேட்டார். இந்த உலகத்தின் மைய பகுதி எது? மாட்டிக்கொண்டார் முல்லா என கூட்டம் நினைத்தது. ஆனால் முல்லாவோ கொஞ்சமும் யோசிக்கவில்லை. அதோ வெளியில் நிற்கிறதல்லவா எனது கழுதை, அது நிற்கும் இடம்தான் உலகின் மையப்பகுதி. அந்த இடமா? அதை நிரூபிக்க முடியுமா? நான் ஏன் நிரூபிக்க வேண்டும்? நான் சொல்லுவது தவறு என்று நீங்கள் தானே நிரூபிக்க வேண்டும். அமைதியாகி போனார் முதல் அறிஞர். அடுத்த அறிஞர் அடுத்த கடினமான கேள்வியை அலாக்காக வீசினார். வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன சொல்லு முல்லா. அதே கழுதையை சுட்டிக்காட்டி இப்பொழுது சொல்லிவிட்டார் முல்லா, அதோ வெளியில் நிற்கிறது பார் என் கழுதை, அதன் உடம்பில் எத்தனை ரோமங்கள் உள்ளனவோ அத்தனை நட்சத்திரங்கள். வேண்டுமானால் எண்ணி பார்த்து விடுங்கள், இரண்டும் சரியாக இருக்கும். ரோமங்களை எண்ணி பார்க்கவா இங்கே வந்தோம் என்று நொந்து வெந்து நூடுல்ஸ் ஆகி அந்த இரண்டாம் ஞானியும் கப்சுப் ஆகிவிட்டார். மூன்றாம் அறிஞர் மிக மிக கடினமான கேள்வியை அலட்டிக்காமல் அடுக்கினார். மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சான்றோர்கள் உண்டாக்கி வைத்துள்ள நன்னெறிகள் எத்தனை? கேட்டுவிட்டு இருமாப்போடு முல்லாவையும் சபையையும் பார்க்க, போட்டியில் வெல்வாரா முல்லா என்று சபையே ஆழ்ந்து நினைத்து கொண்டிருக்க சொல்லிவிட்டார் முல்லா, இது மிகவும் சுலபம். உங்கள் மூன்று பேரின் தாடிகளிலும் உள்ள ரோமங்களை கூட்டினால் எத்தனை வருமோ அதை மூன்றால் வகுத்தால் என்ன வருமோ அத்தனை. சொன்னது மட்டுமல்லாமல் சொல்லிவிட்டு, நான் வேண்டுமென்றால் பிடுங்கி எண்ணி எத்தனை என்று காட்டவா?
என்று விரைந்து எழுந்து முடி பிடுங்க அருகே போன முல்லாவை பார்த்தவுடன், நாங்கள் தோற்றுவிட்டோம் தோற்றுவிட்டோம் என்று அவர்கள் வாங்கி காட்டிய அத்தனை விருதுகளையும் அங்கேயே போட்டுவிட்டு தலைதெறிக்க ஓடிவிட்டார்களாம் அந்த ஞானிகள். மூன்று மூதறிஞர்களை வென்ற முல்லா வாழ்க என்று முல்லாவை ஊரே முழக்கமிட்டு கொண்டாடியதாம். மமதை மானிடர்களை மண்ணாங்கட்டியை வைத்து கூட மாய்த்து விடலாம். எதிர்நோக்கும் பிரச்சனைகளை மாற்ற முடியாது. எதையும் எதிர்நோக்காவிட்டால் மாற்றங்களும் இருக்காது. ஒருவரிடமிருந்து வரும் கேள்விகளை விட அவரிடமிருந்து வரும் பதில்களே புத்திசாலித்தனத்தை காட்டுவதாக இருக்கும். வளைந்து கொடுக்காத கேள்விகள் கூட புத்திசாலித்தனமான பதிலை கண்டு வளைந்து கொடுத்துவிடும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற கேள்விக்கு சில சமயங்களில் பதிலே இருப்பதில்லை, கிடைப்பதில்லை. நினைவில் கொள்ளுங்கள், விடை காண முடியாத சில கேள்விகள் இதயத்தில் எழும்போதுதான் வாழ்க்கையை ருசிக்க ஆரம்பிக்கிறது. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனென்றால் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு யாருமே இல்லைன்னு புலம்பி திரியறதை விட நம்மளை கேள்வி கேட்க ஆளே இல்லைன்னு கெத்தா வாழ்ந்துட்டு போயிடணும். என்ன நான் சொல்றது?